குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே.
பாருனக்காய்.
இயேசு நமக்காக பட்ட பாடுகள் எல்லாம் நம்ம பாவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காக அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அதை நினைச்சு பார்ப்போம். ஹல்லேலூயா. செட்டைகளின் கீழ் சேத்தனை தீரும் சொந்த தாயின் அன்பிதுவே. கண்ணுகளின் கீழ் சேத்தனை தீரும் சொந்த தாயின் அன்பதுவே.
சேத்தனை தீடும் சொந்த தாயின் அன்பிதுவே.
எருசலேமே, எருசலேமே, என்றழுதார் கண் கலங்க.
எருசலேமே, எருசலேமே என்றழுதா
எருசலேமே, எருசலேமே, என்றழுதார் கண் கலங்க.
கலங்க.
ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே. என் இயேசு குருசை சுமந்தே, என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்கா சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டா. நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா குருசெடுத்தே. நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா குருசெடுத்தே. இதெல்லாம் நமக்காக. நாம தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டோம். இந்த பாவம் நம்மளை பிரித்தது. இந்த பாவம் நமக்கு பிரிவினையை உண்டாக்கினது. ஆனால் தேவனிடத்துல நம்மை சேர்க்கும்படியாக, பிரிவினையாக நின்ற அந்த பாவத்தை உடைக்கும்படியாக, அதிலிருந்து நம்மை மீட்கும்படியாக இயேசு நமக்காக வந்தார். நம்மை மீட்டுக் கொண்டார். நம்ம தேவனோடு கூட ஒப்புரவாக்கினார். தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தை இயேசு நமக்கு பெற்று தந்தார். ஆனா மீண்டும் இந்த பாவமானது நம்மை அதே நிலைமைக்கு கொண்டு சென்று விடும். ஆகையினால பாவத்தோடு கூட விளையாடுகிறவர்களாக நம்ம காணப்படக்கூடாது. நம்முடைய பேச்சு, நடக்கை, செயல் எல்லாம் தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்கணும். எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த வாழ்க்கையில இருக்கிற ரகசிய பாவங்கள் எல்லா பாவங்களையும் ஆண்டவர் எடுத்து போடுங்கப்பா.
எடுத்து போடுங்க ஆண்டவரே, என்னை எடுத்து போடுங்கப்பா. என்னுடைய வாழ்க்கை என்கிற பரிமள தைலம் அந்த செத்த ஈனால் கெட்டு போக கூடாது ஆண்டவரே. எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நீர் என்னை வாழ வைப்பீர், நீர் என்னை ஆசீர்வதிப்பீர், நீர் என்னை பலப்படுத்துவீர், நீர் எனக்கு உதவி செய்வீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆண்டவருடைய வருகை மட்டும் நம்மோடு இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. திங்கட்கிழமை வேலை.